Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் இருக்க கதிர் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு எல்லா இடத்துலையும் பணம் கேட்டும் கிடைக்காததுனால இங்கே உடனே பாண்டியன் கிட்டேயும் பணம் வாங்க பிடிக்காத கதிர் வந்து என்ன செய்யன்னு யோசிக்கிறத ராஜி பார்க்குறாங்க. பாவம் கதிர் எனக்காக எவ்வளோ வந்து உதவி செஞ்சுருக்காரு. நான் படித்து முன்னேறணுன்றதுக்காக நான் எனக்கு என்னை பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ எனக்காகவே அங்கே இங்கேன்னு வேலை பார்த்து சம்பாதிச்சு என்னை படிக்க வச்சது மட்டும் இல்லாமல் நான் பிடிச்ச வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற கதிருக்கு நானும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். நான் டியூஷன் எடுக்கிறேன் தான், ஆனால் அதன் மூலமாக வர வருமானம் இங்கே பத்தாது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு. எப்படி கதிருக்கு உதவி செய்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ராஜி. இங்கே கதிர் செந்தில் சொன்னது எல்லாத்தையும் சரவணன் யோசிக்கிறாரு. ஆமாம், தங்கமயில் வந்து இப்போ நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்கா, அவள் சந்தோஷமாக இருக்கணும்ல. நாம் இங்கே தங்கமயிலுக்காக பெருசாக எதுவுமே செய்யலை. தங்கமயில் மேலே உள்ள கோவத்தில் தங்கமயில் பேச வரும்போது கூட கண்டுக்காம அங்கே இங்கேன்னு இருந்தோமே தவிர்த்து தங்கமயில் பாவம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, அவளுக்காக ஏதாவது ஒரு பரிசை நான் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சேலையவாவது வாங்கி கொடுக்கணும். ஆனால் என்ன செய்ய, என்கிட்ட பணம் இல்லையே. செந்தில் கதிர்னு அவங்க விருப்பப்பட்ட வேலையை பார்த்து சம்பாதிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பணம் இருக்கும். நான் இப்போ என் அப்பா கடையிலலாம் வேலை பார்க்குறேன், என் அப்பா கிட்ட எப்படி பணம் கேட்குறது அப்படின்னு சரவணன் யோசிக்கும்போது அங்கே வந்த பாண்டியன், என்ன சரவணன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லப்பான்னு சொல்ல, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, ஏன்னா வீட்டில் மூணு பேர் இருந்தாலும் நீ மட்டும்தான் என் பேச்சை கேட்குற. ஏதாவது பிரச்சனையானு கேட்கும்போது ரொம்ப தெளிவாக, அப்பா பிரச்சனைலாம் இல்லைப்பா, தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்ப்பா, அது மட்டும் இல்லை அவளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, இதுக்கு ஏன் யோசிக்கிற என்கிட்ட பணம் கேட்கறதுக்கு, இந்தா இந்த பணத்தை வச்சுக்க, தங்கமயில் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடு அப்படின்னு சொல்ல, தங்கமயிலுக்கு என்ன பிடிக்கும்னு யோசிச்ச இங்கே சரவணன் கடைக்கு போயிட்டு தங்கமயிலுக்காக துணியெல்லாம் வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே கதிர், செந்தில், மீனா, ராஜினி எல்லாரும் சேர்ந்து தங்கமயிலுக்காக கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக அக்கா சந்தோஷமாக இருக்கணும், தங்கமயில் அக்கா இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தாதான் நல்லதுன்னு சொல்லி வீட்டில் சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடையே செஞ்சிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இதை எதிர்பார்க்காதப்ப மீனாவும் ராஜியும் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே நம்ம அரசி மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் அக்கா இப்போ மாசமாக இருக்காங்க, நாம தானே இவங்க எல்லாரையுமே கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக ராஜி மீனா ரெண்டு பேரும் இங்கே கேக்கெல்லாம் வாங்கி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அவங்களே சமைச்சு கொடுத்து இந்த ஃபங்க்ஷனெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்து சரவணனும் வந்து நிற்கிறாரு. சரவணனை பார்த்த உடனே தங்கமயில் சிரிக்கிறாங்க. என்ன தங்கமயில், இது எல்லாமே உனக்காக தான் அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுக்கு மாமா அப்படின்னு கேட்க, நீ மாசமாக இருக்க தங்கமயிலு அதனால தான் அப்படின்னு சொல்ல, அக்கா இந்த கேக்கெல்லாம் உங்களுக்காக தான், நீங்கள் மாசமாக இருக்கீங்க, உங்களுக்குன்னு பெருசாக நாங்கள் எதுவுமே செய்யலை, உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்கணும்னு நினச்சோம், அதனால தான்க்கா இது எல்லாத்தையுமே செஞ்சுருக்கோம் அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே இங்கே கோமதியும் தினமும் நமக்கு என்ன வேணும்னு தங்கமயில் கேட்டு சமைச்சு கொடுப்பா, ஆனால் இன்னைக்கு என்றைக்குமே சரியாக வேலை செய்யாத மீனாவும் ராஜியும் ஒன்று சேர்ந்து எல்லாருக்கும் சமைச்சு வச்சுருக்காங்கங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனும் வாப்பா தங்கமயிலு உனக்காக தான் இது எல்லாமேன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கும் கேக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க தங்கமயில். அந்த சமயம் அங்கே சரவணனையே பார்த்துட்ருக்காங்க. உடனே சரவணன், இந்தா தங்கமயிலு இது என்னுடைய பரிசு, உனக்காக தான் வாங்கிக்க அப்படின்னு சொல்ல, என்னதுங்க எனக்காகவா அப்படின்னு கேட்கும்போது, உனக்காக மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன், நான் கூட இப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கல, ஆனால் இங்கே சரவ இங்கே செந்திலா இருக்கட்டும் கதிர்னு நீ சந்தோஷமாக இருக்கணும், அன்னிக்காக நீ ஏதாவது செஞ்சே ஆகணும்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், நீ கூட என்கிட்ட பரிசெல்லாம் கேட்ட, ஆனால் உனக்கு என்ன வாங்கி கொடுக்கறது, என்கிட்ட சரியாக பணமும் இல்லையே நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அப்பாவே தங்கமயிலுக்காக உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி கொடுன்னு சொன்னப்ப அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு வாங்கிட்டு வந்த அந்த புது துணியை தங்கமயில் கிட்ட கொடுக்க, இது எனக்காகவா மாமா, எம்புட்டு நாள் கழிச்சு என் மேலே உண்மையான பாசத்தோட இப்படி எனக்காக பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு வாங்கிட்டு வந்த துணியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க தங்கமயில். உடனே ராஜையும் மீனாவும் எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயில், என்ன மீனா நீ சமைச்சிருக்க எனக்காக அப்படின்னு சொல்ல, என்னக்கா இது, எங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் கேட்டு சமைச்சு தந்ததே இல்லையா, நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வீங்களே, மாசமாக இருக்கிற உங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டாமா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்க்கா, நல்லா சாப்பிடணும், நாங்கள் சமைச்சு கொடுத்தது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. உடனே இங்கே ராஜியை பார்த்து கதிர் கேட்குறாரு, நீமா சமைச்ச அப்படின்னு கேட்க, ஆமாம் நானும் தான் சமைச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லும்போது, நான் இங்கே வீட்டுக்கு வரும்போது எனக்கு சமைக்க தெரியாது, ஆனால் கோமதி அத்தை எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்த்து இப்போ நான் நல்லாவே சமைப்பேன், நீ நிறையவே சாப்பிடலாம், உனக்காகவும் சேர்த்து தான் உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லும்போது கதிர் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாள் கழிச்சு பாண்டியன் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தங்கமயில் தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. அங்கே வந்த சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இது, நான் நினைக்காதப்ப எனக்கு பரிசெல்லாம் கொடுத்து எனக்காக கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே மீனா ராஜின்னு சமைச்சு கொடுத்து இப்படிலாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப நாள் ஆகுதுங்க, நீங்கள் என் மனசை புரிஞ்சுப்பீங்கன்னு ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக காத்துட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், இனி உன்னை மட்டும் இல்லை நம்ம வீட்டு வாரிசையும் நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், இந்த வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்க உன்னை கவனிக்காமல் இருப்பேனா, இனி உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் அப்படியே வாங்கிட்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் நீயும் நம்ம நம்ம வாரிசும் ரொம்ப நல்லா இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எம்பிட்டு வேணாலும் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க தங்கமயில். பாண்டியன் கோமதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் கோமதி, தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால டாக்டர் கிட்டலாம் கூப்பிட்டு போகணும்ல, அந்த வேலையெல்லாம் நீ சரியாக தானே செய்கிறேன்னு கேட்க, இல்லைங்க தங்கமயில் அவள் வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமா நான் டாக்டரை போய் பார்க்கவும் இல்லை, டாக்டர்கிட்ட தங்கமயிலை கூப்பிட்டு போகவும் இல்லைங்கன்னு சொல்ல, என்ன கோமதி இப்படி செஞ்சிட்ருக்க, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்க தங்கமயிலை நாம தானே பார்த்துக்கணும், அவங்க அம்மா அப்பா வந்து கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம், இப்படிலாம் செய்கிறத விட தங்கமயிலை கவனமாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்குது, நீ தானே மாமியார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க இப்போவே போய் தங்கமயில் கிட்ட சொல்லிட்டு வரேன், நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நீயும் நானும் இங்கே சரவணனும் கூடவே வரோன்னு சொல்லிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயில் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே தங்கமயிலும் சரவணனும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, தங்கமயில் எனக்கு தான் ஞாபகமே இல்லை, நீ கூட சொல்லாமல் இருந்துட்டியேன்னு கேட்க, அத்தை எதை பற்றி பேசுகிறீங்க அத்தை, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். வேற ஒன்றும் இல்லை, நீ மாசமாக இருக்கிறதுனால டாக்டரை பார்க்க போகணும்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத பற்றி நீயும் கவனிக்கல நானும் கண்டுக்கல, நாளைக்கு டாக்டரை பார்த்துட்டு வந்துடுவோம் தங்கமயிலுன்னு சொல்ல, அதான் அத்தை நான் வீட்டில் வச்சே மாசமாக இருக்கிறது தான் தெரியுமே, அப்புறம் மறுபடியும் எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் த அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை உங்கள் மாமா என்ன திட்டுறாரு, நீ சரியாக தங்கமயிலை கவனிக்கிறது இல்லைன்னு, டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம், அது மட்டும் இல்லை நான் சரவணனையும் கூட வர சொல்கிறேன், சரவணா நாளைக்கு நீ கடைக்கெலாம் போக வேண்டாம், பழனி இருக்காங்கல்ல, பழனியும் இங்கே செந்திலையும் கூட அனுப்பி வைக்கலாம், நீ நாளைக்கு கண்டிப்பாக தங்கமயில டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், நானும் வரேன் கூட அப்படின்னு பேசிக்கிறாங்க. உடனே தங்கமயில் சரித்த நாளைக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்ல, இங்கே சரவணனுக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு நான் டாக்டர்கிட்ட வந்து கேட்பேன், நீயும் நம்ம வீட்டு வாரிசும் எப்படி இருக்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்னு சொல்லும்போது, பரவாயில்ல நான் மாசமாக இருக்கிறதுனாலையும் இந்த வீட்டுக்குன்னு வாரிசு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட என் வீட்டுக்காரர் சரவணன் மனசு மாறிட்டாரு, இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தங்கமயில் நினைக்கிறாங்க. ராஜி தன்னுடைய ரூமுக்கு போகும்போது கதிர் தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட தன்னுடைய பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பிஸ்னஸ்க்காக பணம் வேணும், அதுக்காக ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமான்னு பேசிகிட்டு இருக்காரு. இதை ராஜி கவனிக்கிறாங்க, ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. உடனே இங்கே கதிர்கிட்ட கேட்குறாங்க, என்ன கதிர் எங்கேயும் பணம் கிடைக்கலையா? உங்கள் அப்பா தான் உனக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்கிறாருல, நீ ஏன் அதுக்கும் சரின்னு ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பேசிகிட்ருக்க, என் அப்பா கிட்ட பணத்தை வாங்கி நான் பிஸ்னஸ் ஆரம்பித்தா எங்கள் அப்பா மூலமாக இந்த பணம் வந்ததால் அந்த கடனை நான் கொடுக்குற வரைக்கும் நான் செய்கிற பிஸ்னஸில் எங்கள் அப்பா தலையிடுவார், நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தேவையில்லாமல் பிரச்சனை செய்வார், நான் செய்கிற பிஸ்னஸை நான் தான் பார்த்துக்கணும், அப்போ தான் நான் முன்னேற முடியும். என் பொறுப்பை என் அப்பா செய்கிறதா இருந்தால் நான் எதுக்கு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்? இப்போ மாதிரியே நான் கார் டிரைவராகவே இருந்துருவேனே. என் அம்மா அப்பா தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என் ராஜி நீயும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே. பரவாயில்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் எங்கள் அப்பா கிட்டேருந்து நான் கண்டிப்பாக பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரா அங்கே அந்த ராஜிக்கிட்ட பேசிட்டு கதிர் கிளம்பும்போது ராஜி யோசிக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா என்னை தேடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு வந்தாங்கல்ல, அப்போ அவங்க மனசு மாறியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு என் மேலே இருந்த கோவம் எல்லாம் குறைஞ்சிருக்கும். நான் என் அப்பா கிட்ட பேசி எனக்கு வர வேண்டிய சொத்து பணம்னு கேட்டு வாங்கினா தப்பு இல்லையே, எனக்கும் தான் உரிமை இருக்குல்ல. எங்கள் அப்பா பெருசாக எனக்குன்னு எதையும் செய்யலை, ஆனால் கதிர் எனக்காக எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாரு. கதிர்க்காக நான் உதவி செய்யலைனா எப்படி? என் அப்பாவை போய் பார்க்க போகிறேன், எனக்காக இல்லை உங்கள் மருமகனுக்காக, அவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் எனக்காக பணம் கொடுத்து தான் ஆகணும்னு உரிமையோடு என் அப்பா கிட்ட பணத்தை கேட்டு வாங்க போகிறேன். அந்த பணத்தின் வச்சு கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க கதிர்க்கு நான் உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ராஜி. நான் எடுத்த முடிவு சரியானும் தெரியல, இல்லை இதை நான் போய் எங்கள் அப்பா கிட்ட கேட்கலாமான்னு தெரியல. இதெல்லாம் என் சித்தப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும். ஆனால் எனக்கு கதிரோட வாழ்க்கை தான் முக்கியம். கதிர் கண்டிப்பாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. கதிர் ரொம்ப மனசு வேதனையோடு இருக்கிறத பார்த்துட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ராஜி யோசிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் முத்துவேலை போய் பார்க்கணும் அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. இங்கே குமாரை மறுபடியும் சக்திவேலும் முத்துவேலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததால் இங்கே வடிவு அப்பத்தானு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க உடனே மாறி வந்து சக்திவேல் கிட்ட கேட்குறாங்க, எங்க நம்ம பையனை இனி நம்ம வீட்லேயே வச்சு பார்த்துக்கலாம்ல, இங்கே நம்ம குமாருக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லைங்க அந்த அரசியால் அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேல், அது எப்படி யாராலையும் குமாருக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் சும்மா விட்டுருவேனா என்ன, அந்த பாண்டியனாலையும் பாண்டியன் குடும்பத்தாலையும் பிரச்சனை வந்தா, குமார் நீ பெருசாக எங்கேயும் வெளியில் போகலனாலும் நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்ல உடனே வடிவு, அப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சா, இனி குமாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைங்கன்னு கேட்கும்போது, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அங்கே கோர்ட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் என்ன முடிவுன்னு தெரிய வரும். நம்ம வக்கீல் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை வடிவு, நீங்கள் குமாரை பற்றி யோசிக்க வேண்டாம், அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துப்பேன். சக்தி இப்பயாவது என் மேலே உனக்கு நம்பிக்கை வந்ததில்ல, நம்ம வக்கீல் பேசுனதெல்லாம் உனக்கு கேட்டதில்ல, என்னதான் அரசி நடந்த உண்மையை சொன்னாலும் எப்படி குமாரை வெளியில் கொண்டு வரணும்னு வக்கீலுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நீ உன் பையன் மேலே உள்ள பாசத்தில் என்ன எப்பயுமே சந்தேகப்படாத, எனக்கு குமார் தான் முக்கியம் மற்ற எல்லார விடையும் அப்படின்னு சொல்லிட்டு மில்லில் வேலை இருக்குன்னு ஃபோன் வந்தது, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ குமார் கூட வீட்லேயே இரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு முத்துவேல். ராஜி அவங்க நினச்ச மாதிரி தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக மில்லுக்கு கிளம்புறாங்க. யாருக்கும் தெரியாமல் கிளம்பிட்டு இருக்கிறத கோமதி கவனிக்கிறாங்க. என்ன ராஜி எங்கே கிளம்புற, இன்னைக்கு டியூஷன் இல்லைன்னு சொன்னியேம்மா, தனியாவா கிளம்புற அப்படின்னு கேட்க, அத்தை இல்லை டியூஷன் இருக்குன்னு சொல்லும் சொல்லும்போது அப்போ கதிரை கூட கூப்பிட்டு போமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் அத்தை, நான் போயிட்டு இப்போ சீக்கிரமாக வந்துடுவேன், கதிர் ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறான், நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக ராஜி அங்கேருந்து கிளம்புறாங்க. கோமதி யோசிக்கிறாங்க, என்னன்னு கூட வர வர ராஜி எங்கே போகிறேன்னு கூட சொல்லிட்டு போக மாட்டேங்கிறா அப்படின்னு கோமதி நினைக்கிறாங்க. அந்த சமயம் சக்திவேல் முத்துவேலோட மில்லுக்கு ராஜி கிளம்பி போகிறாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே உங்கள் பொண்ணு வராங்க உங்களை பார்க்கன்னு சொல்ல, யாருன்னு கேட்க உங்கள் பொண்ணு ராஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ராஜி எதுக்கு இங்கே வரணும், என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன். இந்த ராஜிக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் வந்து பார்க்க ராஜி நிற்கிறாங்க. என்ன, எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா என் மேலே கோவப்படாதீங்கப்பா. நீங்களும் அம்மாவும் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டீங்க. ஆனாலும் நான் பாண்டியன் மாமா வீட்டு மருமக, அதனால தான்ப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கதிர் என்னை எம்பிட்டு நல்லா பார்த்துக்கிட்டா நான் மறுபடியும் அங்கே வரமாட்டேன்னு சொல்லியிருப்பேன். என்னை மட்டும் இல்லைப்பா, நீங்கள் கதிரையும் புரிஞ்சுக்கணும். என் வாழ்க்கையில் இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் கதிர் தான்ப்பா. ஆனால் கதிர் எனக்கு எம்பிட்டு உதவி செஞ்சுருக்கான்னு தெரியுமா? நான் என் படிப்பை முடிக்கிறதுக்கும் காலேஜ் போகிறதுக்கு கூட கதிர் அவ்வளோ எனக்கு உதவி செஞ்சுருக்கான். இப்போ நான் ஒரு பெரிய வேலைக்கு சேர போகிறேன், அதுக்கு கூட கதிர் தான்ப்பா உதவி செஞ்சிட்ருக்கான். ஆனால் கதிர் ரொம்ப கஷ்டப்படுறான்ப்பா அப்படின்னு சொல்ல, யார் கஷ்டப்பட்டா எனக்கு என்ன, இதெல்லாம் எதுக்கு இங்கே தேடி வந்து சொல்லிகிட்ருக்க? நான் தான் இனி உன் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேனே. நீ என் பொண்ணுன்ற உரிமையில் உன்னை வந்து அங்கே கூப்பிட்டேன். நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா எம்பிட்டு சந்தோஷமாக இருந்திருக்கலாம் எல்லாரும். உனக்கு தேவையானதை நான் செஞ்சிருக்க மாட்டேனா? அந்த கதிர்க்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இங்கே வந்து நிற்காத அப்படின்னு சொல்ல, அப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா, நானும் உங்கள் பொண்ணு தான், எனக்கும் உரிமை இருக்குப்பா உங்ககிட்ட பேசுறதுக்கு. என்னதான் நான் தப்பு செஞ்சுருந்தாலும் இப்போ நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்கள் மருமகன் கதிரை நீங்கள் ஏற்றுக்க கூடாதாப்பா, எனக்காகப்பா அப்படின்னு சொல்ல, சரி என்ன பிரச்சனை, எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்க, அப்பா எனக்கு உதவி செஞ்ச கதிருக்கு நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். கதிர் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு முயற்சி செய்கிறான். அங்கே இங்கேன்னு பணம் கேட்டு யாருமே பணம் கொடுக்கலப்பா. பாண்டியன் மாமா உதவி செய்கிறேன்னு சொன்னாலும் அந்த உதவியை ஏற்றுக்கிற நிலமையில கதிர் இல்லை. கதிரா எப்படியாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் கதிருக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லும்போது என்ன கேட்குற? என்னவோ கதிருக்கும் பாண்டியனுக்கும் உங்கள் சொத்து மேலேயும் பணத்து மேலேயும் ஆசையே இல்லைன்னு சொன்ன, அவங்க தான் இப்படியெல்லாம் பேச சொல்லி உன்னை அனுப்புனாங்களா? இதுக்காக தான் அந்த வீட்டு மருமகளாக இருக்கிறியா என்ன? உன்னை அனுப்பி என்கிட்டேருந்து பணம் வாங்கலான்னு அந்த கதிர் நினைக்கிறானா? எனக்கு அவனை பற்றி அப்போவே தெரியும். ஆனால் நீ இப்படி கதிர்க்காக வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, போதும்பா, இதுக்கு மேலே கதிரை பற்றியோ பாண்டியன் மாமாவை பற்றியோ தப்பாக பேசாதீங்க. அவ்வளவுதான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்ன நினச்சிட்ருக்கீங்க? பொறுமையாக கதிர்க்கு உதவி செய்யுங்கன்னு வந்து கேட்டேன். நீங்கள் உதவி செய்ய முடியலன்னா செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்க குடும்பத்தை பற்றி தப்பாக பேச உங்கள் யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போதே என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம நீங்கள் எனக்குன்னு ஏற்பாடு செஞ்ச கல்யாணத்தால் தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போனேன். தப்பெல்லாம் உங்கள் மேலேயும் இருக்குப்பா. கதிர்க்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னடானா அவங்க எல்லாரும் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டதா நினச்சிட்டு இருக்கீங்க. இல்லவே இல்லை. இப்போ கூட நான் இங்கே வந்தது கதிர்க்கு மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை பற்றி பேசலாம், அவங்கள பற்றி பேசக்கூடாதுல்லப்பா. சொல்லப்போனால் நான் உங்கள் பொண்ணு தான், உங்கள் சொத்து பணம் எல்லாத்துலேயும் எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ தப்புக்கு மேலே தப்பு செய்வ, உன்னை என் பொண்ணாக ஏற்றுக்கிட்டு உனக்கு என் பணத்தெல்லாம் கொடுக்கணுமா, நான் சம்பாதிச்ச பணத்தை உனக்கு கொடுக்கணுமா, அப்படி என்ன அவசியம் இருக்குன்னு கேட்க, யார் தான்ப்பா தப்பு செய்யல? ஏன் குமார் தப்பு செய்யலையா? அவன் வெளியில் வர்றதுக்கு நீங்கள் உதவி செய்யலையா? என்னதான் இருந்தாலும் குமார் என் அண்ணன், அவன் நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன். அதுக்குன்னு என்ன கண்டுக்காம இருக்கிறது சரியில்லையேப்பா. நீங்களா மனசு மாறுவீங்க, முன் வந்து இங்கே வந்து நம்ம கதிருக்கு உதவி செய்வீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என் மேலே உள்ள கோவத்தில் என்ன அந்த வீட்டிலேருந்து பிரிக்கணும்னு நினச்சிங்க. என்னை மட்டும் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சிங்க. அதன் மூலமாக கதிரையும் பாண்டியன் மாமாவையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க. அது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பாண்டியன் மாமா வீட்டு மருமகளாகவே இருந்துக்கிறேன். எனக்கும் க கதிருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்றதை உங்களுக்கு புரிய வச்சு அனுப்பி வச்சேன். இன்னும் என் மேலே கோவமாக இருந்து என்னப்பா பெருசாக சாதிக்க போகிறீங்க? இல்லை ஏதாவது உங்களுக்கு இதன் மூலமாக கிடைக்க போகுதா? ஒன்றுமே இல்லை. என்னை நினச்சி அம்மாவும் நீங்களும் மனசு வேதனையோடு தான் இருப்பீங்க. அப்பா நீங்கள் என்ன ஏற்றுக்க வேண்டாம், ஆனால் எனக்கு உதவி செஞ்ச கதிரையாவது நீங்கள் ஏற்றுக்கணும்லப்பா. நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்னை திட்டலாம், இல்லை என்னை வெளுத்து வாங்கலாம். நம்ம குடும்பத்துக்கும் என் வாழ்க்கைக்கும் நல்லது செஞ்ச கதிருக்கு நீங்கள் என்னப்பா பெருசாக செய்ய போகிறீங்க? என்னைக்கா இருந்தாலும் கதிர் உங்களோட மாப்பிள்ளை, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நான் இப்போ கதிர்க்காக ம பேச வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் எனக்கு எல்லா விஷயத்துலையும் உரிமை இருக்குப்பா. அதனால் எனக்கு தர வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுங்க. இல்லையா உங்கள் மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செஞ்சுதான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜி இப்படி பேசும்போது இங்கே அமைதியாக நிற்கிற முத்துவேல் ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாரு. ராஜி உரிமை இருக்குன்னு பேசுகிறத விட தன்னுடைய வீட்டுக்காரருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால தான் கதிர் புஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக உதவி செய்யணும்னு ராஜி வந்து நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன அந்த கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதுக்காக உனக்கு பணம் வேணும், அவ்வளோதானே, நான் உதவி செய்கிறேன். ஆனால் நீ இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, எனக்கு குமார் தான் முக்கியம். ஆனாலும் நீ என் பொண்ணு, உன் கல்யாணத்துக்காகவோ இல்லை உனக்காகவோ நான் செய்ய வேண்டிய எதையுமே செய்யலை. எப்பயுமே வடிவு இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பா. நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்னா உனக்குன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் நீ தேடி வந்து பணம் வேணும் சொத்து வேணும்னு நீயா கேட்டதுக்கப்புறமா உனக்குன்னு தர வேண்டியதை தரலனா அது நான் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பணத்தை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இங்கே வந்து முத்துவேல் இதை கேட்டுட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் உண்மையாகவே சொத்துக்கெல்லாம் ஆசைப்படலப்பா. கதிருக்கு நீங்கள் உதவி செய்யணும், உங்கள் பணத்தை நான் வாங்கிட்டு போய் கதிர்கிட்ட கொடுத்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க வைக்கணும்னு தான் நினச்சேன். நான் பேசுனதெல்லாம் தப்பாக நினைக்காதீங்கப்பான்னு சொல்லும்போது, என் மேலே நீ வச்ச பாசத்தை விட இப்போ கதிரை ரொம்ப விரும்புகிற, கதிர் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன்னு எனக்கு புரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். எனக்கு பெருசாக நான் சேர்த்து வச்ச சொத்தோ பணமோ எனக்கு தேவையில்லை. எல்லாத்தையும் நான் குமாருக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ உரிமையோடு வந்து கேட்கும்போது இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. அதனால் கதிர்க்காக நீ இவ்வளோ பேசும்போது உன்னை நம்பி நான் பணம் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பிஸ்னஸ்க்காக ராஜி வந்து பணம் கேட்டதை புரிஞ்சுக்கிட்டு ராஜியோட நல்ல மனசை தெரிஞ்சுக்கிட்டு ராஜியை கதிர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இங்கே சக்திவேலும் அவரோட பணத்தை எடுத்து இங்கே வந்து ராஜிக்கிட்ட கொடுக்க ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் இங்கே குமார் சக்திவேல் ரெண்டு பேரும் மில்லுக்கு வராங்க. இங்கே வந்து பணத்தை எடுத்து கொடுக்குறதையும் ராஜிக்கிட்ட சந்தோஷமாக முத்துவேல் பேசிகிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு, குமார் பாத்தியா எங்கள் அண்ணன் நமக்கு தெரியாமல் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காருன்னு, இதுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுங்க, நான் மில்லுக்கு போயிட்டு வரேன், நிறைய வேலை இருக்குன்னு அண்ணன் தனியாக கிளம்பி வந்திருக்காரு. அதனால் இங்கே ராஜியை தனியாக வர வச்சு பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்காரு பாரு. எத்தனை நாள் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே. இந்த ராஜி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என் அண்ணன் என்ன வேணாலும் செய்வாருன்னு நான் சொன்னேன்ல, இப்போ பாரு என்னெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் பேசுகிறாரு. உடனே குமார், என்னப்பா இது, இந்த ராஜியால் பெரியப்பா மனசு மாறிட்டாரா? ராஜிக்கு எதுக்குப்பா இம்புட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாரு? அப்போ பெரியப்பாவோட சொத்து பணம் எல்லாமே எனக்கு தான் வரும்னு நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தானா? நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு போன ராஜி கதிர் ரெண்டு பேத்துக்கும் பணம் சொத்து எதுவுமே கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சா நமக்கு தெரியாமல் பெரியப்பா இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காரு, என்னப்பா பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறீங்கன்னு குமார் சொல்ல, உடனே அங்கே வந்து சக்திவேலு, அண்ணே என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே இங்கே ராஜி திரும்பி பார்க்குறாங்க. சித்தப்பா அப்படின்னு சொல்ல, சித்தப்பாவா, நீ என்னை சித்தப்பான்னு கூப்பிடாத, வீட்டுக்கு வந்து பணம் கேட்டால் நான் இருப்பேன், குமார் இருப்பான், நாங்கள் தரவிட மாட்டோம்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாவை பார்க்க மில்லுக்கு தெரியாமல் வந்து நிற்கிறியா? அண்ணே என்ன செஞ்சிட்ருக்கீங்க, என்ன நடக்குதுங்க? இதுக்கு தான் நீ மில்லுக்கு வர வேண்டாம் சக்தின்னு சொல்லிட்டு வந்தீங்களா? நாங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கலனே, உங்கள் பொண்ணுக்கு யாருக்கும் தெரியாமல் பணம் கொடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க போல. அண்ணே இதெல்லாம் நீங்கள் எங்ககிட்டயே சொல்லியிருக்கலாமே, ஏண்ணே இந்த உண்மையெல்லாம் மறைச்சி வைக்கிறீங்க? உங்களுக்கு உங்கள் பொண்ணு தான் முக்கியம் அதானே? எங்கள் முன்னாடி இந்த ராஜி மேலே என்னவோ பாசமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க, ஆனால் யாருக்கும் தெரியாமல் பணம் கொடுத்து உதவி செய்கிறீங்களா? தெரிஞ்சு போச்சுனே. நானும் நீங்களும் சேர்ந்து சம்பாதிச்ச பணத்தை அது எப்படிண்ணே எனக்கு தெரியாமல் ராஜிக்கு எடுத்து கொடுத்துட்ருப்பீங்கன்னு சொல்ல, சக்தி நீ பேசுறது ரொம்ப தப்பாக இருக்குது, குமார் கூட தான் தப்பு பண்ணா, என்ன அவனை நீ மன்னிச்சு என் பையனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என் பையனை வெளியில் கொண்டு வர உதவி செய்யுங்கன்னு நீ வந்து கேட்கலையா? ராஜி என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் கதிரே ராஜியை மன்னிச்சு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் பொண்ணை நான் மன்னிக்காம இருந்தா சரிப்பட்டு வருமா என்ன? நீ குமாருக்காக எல்லாம் செய்யணும்னு நினைக்கும் போது நான் மட்டும் என் பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாது, என் பொண்ணை கண்டுக்க கூடாதுன்னு சொல்றதுல ஏதாவது நியாயம் இருக்கா? புரிஞ்சு பேச சக்தின்னு சொல்ல, அண்ணே என்னதான் பிரச்சனை வந்தாலும் குமார் என்னை விட்டு கொடுக்கல, நம்ம வீ நம்ம கூடயே நம்ம வீட்டில் தான் இருக்கான் குமார். ஆனால் அந்த ராஜி நீங்கள் கூப்பிட்டு கூட நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லி கதிர் தான் முக்கியம், பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம்னு உங்களை அவமானப்படுத்தி தானே நான் அனுப்புனா, அப்படிப்பட்ட ராஜி உங்களுக்கு ரொம்ப முக்கியமாயிட்டான்னு இந்த பணத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்ல, என் பொண்ணுக்கு எம்புட்டு பணம் கொடுக்கணும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், அதை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியப்பா என்ன பெரியப்பா அப்பாவை இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்குறாரு. இங்கே உடனே குமார் உடனே ராஜி சொல்கிறாங்க, என் அப்பா உண்மையை தானே சொல்கிறாரு, நீ செஞ்ச தப்பெல்லாம் உங்கள் அப்பா மன்னிக்கும் போது எங்கள் அப்பா எனக்காக எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்ல உங்கள் ரெண்டு பேத்துக்கும் முதல்ல என்ன தகுதி இருக்குது? நான் உங்களை சித்தப்பான்லாம் கூப்பிடலை, ஆனாலும் என்னை பற்றியும் கதிரை பற்றியும் நீங்கள் தப்பாக பேசினா நான் பதிலுக்கு பதில் பேச தான் செய்வேன். அப்பா நான் வந்து இந்த பணத்தை வாங்கிக்கிறேன், கதிர் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் எம்பிட்டு பணம் வேணும்னாலும் நீங்கள் தான்ப்பா உதவி செய்யணும். அது மட்டும் இல்லை, எனக்கும் எங்கள் அப்பா தர வேண்டிய சொத்து பணம் எல்லாத்துலேயும் உரிமை இருக்குது. அதை தரக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு இல்லை. அதை குமார் உங்கள் அப்பா கிட்ட சொல்லு. எந்த சொத்தும் பணமும் வேண்டான்னு தான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இம்புட்டு பேசினதுக்கப்புறமா எனக்காக மட்டும் இல்லை, கதிர்க்காகவும் எங்கள் அப்பா சம்பாதிச்ச பணம் சொத்து எல்லாமே எனக்கு வேணும். எனக்கு அதில் உரிமை இருக்குன்னு நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட கேட்பேன். உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க சித்தப்பா, பார்த்துக்கிறேன் நானும். அப்பா நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்திவேலை வெளுத்து வாங்கின ராஜி தன்னுடைய அப்பா கிட்ட பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வர சக்திவேலும் குமாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, எனக்கு இப்போ இங்கே வேலை இல்லை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கிட்டையும் குமார்கிட்டையும் பேசிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பிடுறாரு முத்துவேல். என்னப்பா நடக்குது? அந்த அந்த ராஜி முன்னாடி பெரியப்பா நம்மளை அவமானப்படுத்துறாரு, நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க. பெரியப்பா மட்டுமா பேசிட்டு இருக்காரு, அந்த ராஜி உங்களை எதிர்த்து பேசிட்டு இருக்கா, என்னப்பா? இன்னும் பெரியப்பாவை நம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுப்பா. உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா யாருக்கும் தெரியாம ராஜிக்கு பெரியப்பா உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இனி கதிர் தான் முக்கியம், ராஜி தான் முக்கியம். நான் சம்பாதிச்ச அம்புட்டு பணமும் அவங்களுக்கு தான் சொல்லிட்டாருன்னா அப்புறம் நாம அவமானப்பட்டு தான் நிற்கணும். யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுங்கப்பா அப்படின்னு முத்துவேல் தன்னுடைய பொண்ணு ராஜிக்கு உதவி செஞ்சதை தெரிஞ்சுக்கிட்டு குமாராலையும் சக்திவேலாலையும் தாங்கிக்க முடியாம ரொம்ப கோவத்துல நிற்கிறாங்க. ஆனா முத்துவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னதான் ராஜி நம்மக்கிட்ட பேசாம இருந்தாலும் கதிர் மேல உள்ள பாசத்துல எனக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி வந்து என்கிட்ட பேசி பணத்தை வாங்கிட்டு போறா. இதெல்லாம் நான் ராஜிக்கு தர வேண்டிய பணம் தான் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு முத்துவேல். என் பொண்ணு ராஜிக்கு நான் இதெல்லாம் செய்யாம வேற யார் செய்வா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு முத்துவேல். வீட்டுக்கு வந்த ராஜி கையில நிறைய பணத்தோட வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு கதிர்கிட்ட கொடுக்குறாங்க. கதிர், எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறோம்னு நினைச்சேன்ல, இப்ப என் அப்பாவோட பணம் இங்க இருக்குன்னு சொல்ல, உங்க அப்பாவோட பணமா எப்படி வந்தது, யார் தந்தா அப்படின்னு கேள்வி கேட்க, எங்க அப்பாவோட பணம்னா நான் போய் எங்க அப்பா கிட்ட கேட்டேன், எங்க அப்பா எனக்காக இந்த பணத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்ல, நீ எதுக்கு எனக்கு தெரியாம இப்படி ஒரு வேலையை செஞ்சேன்னு கேட்கும்போது, கதிர் நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் அமைதியா இருக்க முடியல. நான் உரிமையோட எங்க அப்பா கிட்ட எனக்குன்னு நீங்க தர வேண்டிய பணத்தை தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இதுல எந்த பிரச்சனையும் வராது. என் சித்தப்பாவோ இல்லை அந்த குமாரோ என்னை கேள்வி கேட்க மாட்டாங்க. எங்க அப்பாவே சந்தோஷமா இந்த பணத்தை உன் பிஸ்னஸ்க்காக கொடுத்துருக்காங்க. என்னால் உனக்கு என்னைக்கும் சந்தோஷமே இல்லை, நிறைய பிரச்சனையை மட்டும்தான் பார்த்துருக்க. என்னால் தான் நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், அதனால தான் நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட பேசினேன். எங்கள் அப்பா மனசு மாறிட்டாரு தெரியுமா, இல்லைன்னா இந்த பணத்தை கொடுத்துருப்பாரா? உண்மையாகவே எங்கள் அப்பா உனக்காகவும் உன் பிஸ்னஸ்க்காகவும் தான் இந்த பணத்தை கொடுத்தாரு. நீ இதை வாங்கிக்கணும். பாண்டியன் மாமா கிட்டேயும் உதவி கேட்க மாட்டேன்னு சொல்கிற, பணமும் கிடைக்கலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. மறுபடியும் அங்கே வந்து எனக்காக நீ கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறதெல்லாம் சரி, ஆனாலும் நீ நினச்ச மாதிரி பிஸ்னஸை நீ செய்யணும். அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படணும். நீ நல்லா சம்பாதிக்கிறத பார்த்துட்டு உங்கள் அப்பா எங்கள் அப்பா முத்துவேல்னு எல்லாருமே தலை நிமிர்ந்து நிற்கணும். அதனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. நீ முன்னேறதை நான் பார்க்கணும், அவ்வளவுதான். இந்த பணம் உனக்கு தான், நீ வாங்கிக்கணும். இதன் மூலமாக நீ உன் பிஸ்னஸை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷத்தில் என்றைக்கும் இல்லாமல் ராஜிக்கிட்ட சந்தோஷமாக பேசுகிறாரு கதிர். ராஜி, என் நிலமையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு உதவி செய்யணும்னு நினச்சி உன் அப்பா கிட்ட போய் பேசியிருக்க, அதுவும் எனக்காக. இப்படிலாம் நீ செய்வேன்னு நான் எதிர்பார்க்கல. உன்னால தான் இந்த பிஸ்னஸையே நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன். இந்த பணம் வேண்டான்னு தான் எனக்கு நான் நினச்சேன். ஆனால் உங்கள் அப்பா மனசு மாதிரி இந்த பணத்தை உனக்காக கொடுத்துருக்கிறதுனால நீ எனக்கு செஞ்ச உதவியை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் உன்னுடைய வீட்டுக்காரர் தானே, உனக்காக நான் வந்து அங்கே டிரைவராக வேலை பார்க்குறது, சம்பாதிக்கிறதுன்னு இது எல்லாத்தையும் நான் பிடிச்சு போய் தான் செஞ்சுருக்கேன். நீ என்னை விட்டு பிரியக்கூடாது, எப்பயுமே என் கூட இருக்கணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் ராஜி அப்படின்னு சொல்லி ராஜியும் கதிரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனசார ரெண்டு பேருமே ஒன்று சேர்றாங்க. தன்னுடைய வாழ்க்கையவும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதனால் கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராஜிக்காக ரா என்ன வேணாலும் செய்யலாம், என்னோட வாழ்க்கைக்காக ராஜி இப்படி செஞ்சதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்னு சொல்லி புதுசாக ராஜியால் இங்கே கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து கோமதி, பாண்டியன் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி ராஜி கதிரை விட்டு கொடுக்காம நம்மக்கிட்ட வந்து பேசி நம்ம மூலமாக என் மருமகன் கதிர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்ததெல்லாம் கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு முத்துவேல்.